ஈரோடு அருகே போதைப் பொருட்களை உட்கொண்டதால் சிறுவன் உயிரிழந்ததாகவும் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பவானி அடுத்த ஒரிச்சேரி புதூர் காந்தி நகரைச் சேர்ந்த கௌதம் என்ற 10ஆம் வகுப்பு மாணவன் நண்பருடன் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் மயங்கி விழுந்துள்ளார். தாய் அவரிடம் கேட்டதற்கு நண்பர் பாலில் போதைப் பொருளை கலந்து கொடுத்ததாக கூறியுள்ளார். உடனே சேலம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட கௌதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மாணவனின் இறப்பிற்கு காரணமான மற்றொரு சிறுவன் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என பெண்கள் புகார் அளித்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே விபத்துக்குள்ளான காரின் 4 சக்கரங்கள் மற்றும் மியூசிக் சிஸ்டத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தரங்கம்பாடி அருகே கருவியல் கடந்த வாரம் சென்னையில் இருந்து வேளாங்கண்ணி நோக்கி சென்ற கார் சாலையோர பனைமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரின் என்ஜின் பகுதியில் மட்டுமே சிறு சேதமடைந்ததால் காரில் வந்தவர்கள் சிறு காயத்துடன் தப்பியுள்ளனர். அவர்கள் காரை பூட்டிவிட்டு மாற்று வாகனத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. விபத்துக்குள்ளாகி நின்ற காரை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் காரின் கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த மியூசிக் சிஸ்டத்தை திருடியுள்ளனர். அத்தோடு காரின் 4 சக்கரங்களையும் திருடிச் சென்றுள்ளனர். காரை மீட்க வந்த உரிமையாளர் காரின் சக்கரங்கள் இல்லாமல் தரையோடு தரையாக நிற்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். காரை மீட்க முடியாமல் அவர் திரும்பியுள்ளனர். இது குறித்து செய்வனார் கோவில் காவல் நிலையத்தில் கேட்டபோது விபத்து குறித்து புகார் தங்களுக்கு வரவில்லை என தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் மர்ம நபர்கள் பைக்கில் ஆடுகளை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆம்பூர்பேட்டையில் தினேஷ் மற்றும் ஆகாஷ் ஆகியோர் வளர்த்து வரும் ஆடுகளை மேய்ச்சலுக்காக ஓட்டிச் சென்றுள்ளனர். அப்போது தெருக்களில் சுற்றி கொண்டிருந்த ஆடுகளை பைக்கில் வந்தவர்கள் தூக்கிக் கொண்டு சென்றுள்ளனர். இதேபோன்று கடந்த 4 நாட்களுக்கு முன்பு 6 ஆடுகளை இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் திருடிச் சென்றுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு தரப்பினர் கைது செய்ததை கண்டித்து மற்றொரு தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடையநல்லூர் தினசரி சந்தை அருகே உள்ள முப்புடாதி அம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. அங்கு தினமும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு ஒரு பிரிவைச் சேர்ந்த ஒருவரை வேறொரு பிரிவைச் சேர்ந்த சிலர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒரு தரப்பைச் சேர்ந்தவர்கள் தென்காசி மதுரை சாலையில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மற்றொரு தரப்பைச் சேர்ந்த சிலரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் மற்றொரு தரப்பைச் சேர்ந்தவர்கள் தென்காசி மதுரை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தென்காசி மதுரை சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கூடலூரில் தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி கூலி தொழிலாளி உயிரிழந்தார். குள்ளப்ப கவுண்டன்பட்டியில் கூலி தொழிலாளி கிருஷ்ணகுமார் என்பவர் வெள்ளிக்கிழமையன்று தனியார் தோட்டத்தில் போடப்பட்டிருந்த மின்வேலியை மிதித்ததால் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தார். சம்பந்தப்பட்ட தோட்டத்து உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இறந்த கிருஷ்ணகுமாரின் உடலை எடுக்க விடாமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் இறந்த கிருஷ்ணகுமார் உடல் பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு பிரேத பரிசோதனை கூடத்தின் முன்பாக அமர்ந்து உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தனியார் தோட்ட உரிமையாளரை கைது செய்ய வேண்டும் என முழக்கம் எழுப்பிய அவர்கள் நீதி கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.